வந்தவாசியில் நடைபெற்ற ஜமாபந்தி நிறைவு விழாவில் 170 பயனாளிகளுக்கு ரூபாய் 4,94,797 மதிப்பில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஜமாபந்தி விழா மற்றும் விவசாயிகள் மாநாட்டிற்கு சார் ஆட்சியர் பல்லவி வர்மா தலைமை தாங்கினார். நகராட்சி சேர்மன் ஜலால், நகராட்சி துணை சேர்மன் க. சீனிவாசன், சமூக பாதுகாப்பு தாசில்தார் தமிழ்மணி, வட்ட வழங்கல் அலுவலர் சரவணன், மண்டல துணை வட்டாட்சியர்கள் ஆனந்தகுமார், மாரிமுத்து ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தாசில்தார் பொன்னுசாமி அனைவரையும் வரவேற்றார். விவசாயிகள் சங்க பிரதிநிதிகள் மணி, ஹரிதாஸ், ராதாகிருஷ்ணன், ரிஸ்வான், தங்கப்பாண்டியன், சிவராமன், தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்க சோமசுந்தரம், தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்க மாநில பொதுச் செயலாளர் சுரேஷ், தமிழ்நாடு கிராம உதவியாளர் சங்க மாநில செயலாளர் பிரபாகரன் உள்ளிட்டவர்கள் வாழ்த்துரை வழங்கினர். இதில் விவசாயிகள் பேசியது: தெள்ளார் வந்தவாசி தேசூரில் உள்ள வேளாண்மை விரிவாக்க மையத்தில் விவசாயிகளால் வாங்கப்படும் வேளாண்மை பொருட்களுக்கு பில் வழங்கப்படுவதில்லை என குற்றஞ்சாட்டி பேசினர். நிகழ்ச்சியில் சார் ஆட்சியர் பல்லவி வர்மா சிறப்புரையாற்றி மாற்றுத்திறனாளி உதவித்தொகை, விதவை உதவித்தொகை, பட்டா மாற்றம், உழவர் பாதுகாப்பு திட்ட அட்டை, நெல் விதை உள்ளிட்டவைகளை 170 பயனாளிகளுக்கு ரூபாய் 4,94,797 மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் வருவாய் அலுவலர்கள் வெங்கடேஷ், ஜெயபிரகாஷ், ரஞ்சித்குமார், சுரேஷ், மேகநாதன், புவனேஸ்வரி, நிறைமதி, வள்ளி, கிராம நிர்வாக அலுவலர்கள் சுரேஷ், மணிவண்ணன், கணேஷ், சிவசங்கரன், அர்ச்சுனன், வெங்கடேசன் உள்பட பொதுமக்கள், விவசாயிகள் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.